ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எது செய்தாலும் சரியான முடிவு எடுக்கும்படி முடிவு எடுத்துவிடு. அதில் எந்த ஒரு குழப்பமும் உனக்குள் வைக்காதே. காலம் அறிந்து பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைவது உனக்கு உணர்த்தப்படும். அந்த நேரத்தில் நீ முழு முயற்சியை செய்தால் நிச்சயம் நீ வெள்ளி வெற்றி பெறுவாய். நீ முழு முயற்சியும் வெளிப்படுத்தக்கூடிய நேரம் கூடிய சீக்கிரம் வரப்போகிறது. இப்போதிலிருந்தே உன்னை தயார் செய்து கொள். ஆனால் காலம் உனக்கு சாதகமாக இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்து விடாதே. இப்போதைய காலகட்டம் உனக்கு சாதகமாக இல்லை. இனி வரும் காலங்களில் உனக்கான காலம் நிச்சயம் கைகூடி வரப்போகிறது. இன்னும் ஒரே மாதத்தில் நிச்சயம் உன் முயற்சியை செய், நீ வெற்றி பெறுவாய். உனக்கு சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். முயற்சி செய், நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நீங்கள் உங்களுடைய கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே எதிர்த்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலவே உங்கள் கருத்தில் நீங்கள் முரண்பட்டு இருந்தால் இந்த உலகமே உங்களை ஆதரித்தாலும் உங்கள் வாழ்வில் நீங்கள் வெற்றி அடைய முடியாது. தோல்விகளாலும் பண பிரச்சனைகளாலும் உடல் உபாதைகளாலும் துவண்டு கிடக்கின்றீர்கள் என்றால் அதிலிருந்து வெளியே வர நீங்களே எப்பொழுதும் உங்களை புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்களே அதிசயத்தக்க மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். மிக மோசமான நிதி நிலையை மாற்றி செல்வந்தனாக மாறிவிட முடியும். எதுவாக இருந்தாலும், நோயாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனது வைத்தால் மட்டுமே அது உங்களுக்கு சாத்தியமாகும். அதனால் எது செய்தாலும் முழுமையான முயற்சியோடு முழு மனதோடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்க நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். கர்ம வினையை தீர்க்க நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேரும் காலகட்டத்தை நான் உனக்கு தருகிறேன். நல்ல ஆற்றல்களை பெற தேவையான சிந்தனைகளை கட்டுப்படுத்தி மனம் ஒருமைப்பட வேண்டியது மிகவும் அவசியம். இழந்ததை பற்றி சிந்திக்காமல் பெறுவதை பற்றி மட்டும் சிந்திக்க வேண்டும். வாழ்வில் புதுமையான இறை அனுபவம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அந்த அனுபவமே உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றியிருக்கிறது. உன்னுடைய மனதை எப்பொழுதும் புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள், மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். நல்ல சக்திகளை நான் உனக்கு தருகிறேன். அந்த எதிர்மறை சக்திகளை எல்லாம் அழித்துவிட்டு இந்த நேர்மறை சக்திகளை, நான் கொடுக்கும் இந்த சக்திகளை பெற்று உன்னுடைய விரைக வினைகளை எல்லாம் குறைத்துக்கொள். கிடைக்கும் வாய்ப்புகளை தவறவிட்டுக்கூடாது. அதை பத்திரமாக பிடித்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பும் உடனடியாக கிடைக்காது. அந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்கிறது. அதை நான் உனக்கு தருகிறேன். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும்.